கத்திரிக்காயில எப்பவுமே பொரியல் இல்ல குழம்பு மட்டும் தான் வச்சு சாப்பிட்டுருப்போம். பட் அடுத்த வாட்டி இருந்தா கத்திரிக்காய் மசாலா வறுவலை ட்ரை பண்ணி பாருங்க. உள்ள ஸ்டஃப் பண்ணி இருக்கிற மசாலாவோட இந்த சோறை பசஞ்சு மேல ஒரு கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்ஸி ஜார்ல அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள், ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமா தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமா உப்பு, எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்டா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காவை ரெண்டா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதுக்கு நடுவுல இந்த ஸ்டஃபிங்கை சேர்த்து ஒன்னு ஒன்னா எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையுமே ஒன்னு ஒன்னா சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி இந்த மாதிரி குக் ஆனதும் தனியா எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலாவோட எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு கொத்து போல கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நாலு பல் பூண்டு இடிச்சு எடுத்து வச்சிருந்தா அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா பிரௌனா வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். ஹை ஃபிளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரும்போது இப்போ ஒரு ஒரு கத்திரிக்காயா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட எக்ஸ்ட்ரா மசாலாவும் மேலேயே சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு அரை நிமிஷம் கழிச்சு எடுத்துட்டு இப்போ எல்லா கத்திரிக்காவும் திருப்பி வச்சிடலாம். அதே மாதிரி ஒரு அரை நிமிஷம் இந்த சைடும் குக் ஆகட்டும். மேல கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான மசாலா கத்திரிக்காய் வறுவல் ரெடி. நம்ம குக் பண்ண பேன்ல லாஸ்டா சுட சுட சோறு போட்டு பசஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.